யுபிஐ பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பிற்கான விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இன்று முதல் யுபிஐ மூலம் பொருட்கள், சேவைகள் பெறுவதற்கான தினசரி பரிவர்த்தனைக்கான வரம்பு பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. யுபிஐ மூலம் ஒருவர் தனது வங்கி கணக்கில் இருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கும் பங்குச்சந்தை முதலீடு, கடனை திரும்பச் செலுத்துதல் உள்ளிட்ட பிற பயன்பாட்டிற்காகவும் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் எவ்வளவு தொகையை பரிவர்த்தனை செய்யலாம் என்ற அமலில் இருந்த விதிமுறையை மாற்றி ஏற்கனவே இருந்து வரும் பண பரிவர்த்தனை தொகையை இந்திய தேசிய பணப்பட்டுவாடா கழகம் உயர்த்தியுள்ளது. அதன்படி பங்குச்சந்தை முதலீடு, காப்பீட்டு பிரீமியம், கடன் மற்றும் கடன் தவணை, அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை போன்ற நிறுவனங்களுக்கான பரிவர்த்தனையை பொறுத்தமட்டில் யுபிஐ மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை அனுப்பலாம் என இருந்தது. பத்து லட்சம் ரூபாயாக அது உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது.